அனைவருக்கும் வணக்கம். வெறும் ஐம்பது ரூபாய் போதும், முப்பத்தைந்து லட்சம் கிடைக்கும். போஸ்ட் ஆஃபீஸுடைய அட்டகாசமான திட்டத்தை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நாம் வீடியோக்குள்ளே போகலாம். தபால் அலுவலகங்களில் சிறியவர்கள், பெரியவர்கள், பெண்கள் மற்றும் மூத்த குடிமக்கள் என அனைவருக்கும் ஏற்ற விதமான சேமிப்பு திட்டங்களும் உள்ளன. இதில் சரியான திட்டங்களை தேர்ந்தெடுத்து டெபாசிட் செய்யும் போது முதலீட்டாளர்கள் நல்ல லாபத்தையும் பெறலாம். இன்றைய காலகட்டத்தில் அனைவருமே சேமிக்க விரும்பும் நிலையில் போஸ்ட் ஆஃபீஸ் நல்ல முதலீடு திட்டங்கள் உள்ளன. பாதுகாப்பான டெபாசிட், நல்ல வருமானம் தபால் அலுவலக திட்டங்களில் கிடைக்கும். அத்துடன் போஸ்ட் ஆஃபீஸ் திட்டங்களில் ரிஸ்க்கும் கிடையாது. அஞ்சல் அலுவலகத்தில் கிராமப்புற மக்களுக்காக கிராம சுரக்ஷா யோஜனா என்ற திட்டம் உள்ளது. பிரத்யேகமாக கிராமப்புற மக்களுக்காக இந்த திட்டம் உள்ளது. இந்த திட்டத்தில் நீங்கள் வருடத்திற்கு குறைந்தபட்சம் பத்தாயிரம் ரூபாய் முதல் அதிகபட்சமாக பத்து லட்சம் ரூபாய் வரை முதலீடு செய்யலாம். பிரீமியத்தை மாதாந்திர, காலாண்டு, அரையாண்டு அல்லது வருடாந்திர தவணைகளில் செலுத்த நீங்கள் தேர்வும் செய்யலாம். உதாரணமாக, நீங்கள் பத்தொன்பது வயதாக இருக்கும்போது இந்த திட்டத்தில் சேர்கிறீர்கள் என்று வைத்துக்கொள்வோம். நீங்கள் மாதத்திற்கு ஆயிரத்தி ஐநூற்றி பதினைந்து ரூபாய் செலுத்த வேண்டும். அதாவது நீங்கள் ஒரு நாளைக்கு ஐம்பது ரூபாய் டெபாசிட் செய்ய வேண்டும். இந்த வழியில் நீங்கள் ஐம்பத்தைந்து வயது வரை பிரீமியம் செலுத்தவும் வேண்டும். முதிர்ச்சியின் போது நீங்கள் முப்பத்தைந்து லட்சத்தை பெறலாம். உங்கள் முதலீட்டை தவிர அரசாங்கம் ஒரு போனஸையும் செலுத்துகிறது. இது மொத்த லாபத்தை மேலும் அதிகரிக்கிறது. சந்தை அடிப்படையிலான திட்டங்களுடன் ஒப்பிடும்போது இது நிலையான வருமானத்தையும் வழங்குகிறது. இது ஒரு சேமிப்பு மட்டுமல்ல, ஆயுள் காப்பீடு போன்ற பாதுகாப்பையும் வழங்குகிறது. துரதிருஷ்டவசமாக முதிர்ச்சி அடைவதற்கு முன்பு அந்த நபர் இறந்துவிட்டால் முழு தொகையும் பரிந்துரைக்கப்பட்டவர்களுக்கு வழங்கப்படும். இது குடும்பத்திற்கு ஒரு சிறந்த உத்தரவாதமாகும். நீங்கள் மாதத்திற்கு அதிக பிரீமியம் செலுத்தினால் அதிக வருமானமும் கிடைக்கும்.